மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Maldives in Madras, VGP Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, ECR Injambakkam.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அன்பு தம்பி vedan, அவர் ஒரு புரட்சி பாடகர். இன்னைக்கு தம்பி, சின்ன தம்பி, 30 வயசு, 1994 தான் பிறந்தவர். அவர் வந்து ரெண்டாருன்னா நடிகர்கள் நடிகைகளுக்கு வருவதை விட கூட்டம் பயங்கரமா வருது. இசைக்கு வந்து சாதி இல்லை, இசைக்கு வந்து மொழி இல்லை, இசைக்கு வந்து எதுவுமே இல்லை, அன்பு மட்டும்தான். அந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறாருன்னா அவர் ஒரு சிறப்பான ஒரு பாடகர். நாங்கள் எங்கே அவர்கிட்ட ஜாயிண்ட் ஆகிறோம்னா, எங்கே நாங்கள் கனெக்ட் ஆகிறோம்னா, எங்கள் கட்சியோடைய இந்த ஸ்டார் பார்த்தீங்கன்னா 5 முனைகள் இருக்கு. 5 முனையிலும் 5 கோட்பாடுகள். இந்த 5 முனை கோட்பாடுகளையும் அவர் பாட்டில் பாடுறாருங்க. அதனால் நாங்கள் பாராட்டினோம். எங்கள் தலைவர் ஃபோனில் பேசினார்.
நாங்கள் 35 வருஷமாக பேசுகிற அரசியலை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் பாட்டில் சொல்லிடுறீங்க.
தலைவர் அரசியல்ல என்னைக்குமே இந்த வார்த்தையை சொல்லதே இல்லை. 35 ஆண்டுகாலமாக நான் உழைத்த உழைப்பை உனது பாடல்களில் நீ வெளிப்படுத்தி விட்டாய், நாளை இந்த பாடல்கள் பாராட்டுறாரு.
இல்ல, தலைவர் ஒரு அழைப்பு வச்சாரு, அவர் வர்றாரா என்ன?
இல்லை, அது எப்படின்னா வருகின்ற 14ஆம் தேதி நாங்கள் வந்து மாபெரும் பேரணி நடத்துகிறோம் செக்குலரிசம்ன்ற பேரில். அந்த தம்பி வருவதற்காக தலைவர் அழைப்பு வைத்தார். இப்போ நான் வந்து 2 நாட்களுக்கு முன்னால் தம்பிகிட்ட பேசினேன். தமிழ் மக்கள் வந்து உங்களுடைய பாடலுக்கு ரசிகராயிட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா. அது திருமா ஐயா கூட பேசியிருந்தேன் நான் வேற.
தெரியும் தெரியும், அண்ணே சொன்னாப்புல நீங்கள் நேரடியாக பேசுனீங்க அப்படின்னா அது லைவ்ல தான் பரபரப்பாயிருச்சு.
விசிகேல வேற ஜாயின் பண்ண போறோம்னா அந்த மாதிரி இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்காரங்க எல்லாம் அதான் அவங்க நிறைய பேர் என் மேனேஜரை கோல் அடிக்கிறாங்க, பார்ட்டியில சேர்றதா ஏதாச்சும் பிளான் இருந்தோன்னு கேட்டு.
அந்த கலைஞர் வந்து கலையின் மூலமாக மக்களை வென்றெடுக்க வேண்டும். அவர் வந்து நாங்கள் அரசியலுக்கு எங்க தலைவர் எந்த காலத்திலும் கூப்பிட்டதும் இல்லை. இது என்னுடைய கருத்து இல்லை, எங்க தலைவருடைய கருத்துங்க. இப்ப அவர் வர்றேன்னு சொன்னா நாங்கள் வேணாம்னு சொல்லுவோமா? அவர் வந்து ஒரு தலித்து இல்ல, அவர் ஒரு ஈழத்தில் ஈழத்தாய்க்கு பிறந்தவன் அப்படின்றக்கா கூட்டம் கூடல. அவருக்கு கூடுற கூட்டம் அந்த பாட்டில் இருக்கிற கோட்பாட்டை சார்ந்தே வருது. ஆகஸ்ட் 17 எங்க தலைவருடைய பிறந்த நாளில் அவரே எங்க ஸ்டேஜ்ல வந்து பாட போறாருல. ஒருவேளை இன்னும் 3 நாள்ல ஒருவேளை போலீஸ் பெர்மிஷன் கொடுத்தா கூட திடீர்னு வந்து 14ஆம் தேதி தோன்றாலும் தோன்றுவார்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு திரு Sangatamizhan அண்ணன் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல வந்து நம்ம பார்க்குறோம், தலைவர் வந்து அந்த vedan அவர்களோட எல்லாம் பேசுறாரு அப்படின்றதெல்லாம், விசிகால இணைய போறாரு vedan அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் பார்க்குறோம். அது எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி அது?
அன்பு தம்பி vedan, அவர் ஒரு புரட்சி பாடகர். இன்னைக்கு சொல்ல போனோம்னா இந்தியாவில் வந்து ஏறக்குறை எனக்கு தெரிய ஆந்திராவை சார்ந்த பாடகர் கத்தார் கேள்விப்பட்டிருக்கேன், புரட்சி பாடகர் கத்தார். அவர் ஒரு மக்கள் பாடகர். அவர் வந்தார்னா பல லட்சம் பேர் திரளுவாங்க. இன்னைக்கு தம்பி, சின்ன தம்பி, 30 வயசு, 1994 தான் பிறந்தவர். அவர் வந்து ரெண்டாருன்னா நடிகர்கள் நடிகைகளுக்கு வருவதை விட கூட்டம் பயங்கரமாக வருது.
அவர் தலித்து மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பாடினாலும் கூட அனைத்து சக்திகளும் ஒரு பின்னாடி வர்றாங்க. சாதி, மதம், இனம், மொழியெல்லாம் கடந்து. அதாவது இசைக்கு வந்து சாதி இல்லை, இசைக்கு வந்து மொழி இல்லை, இசைக்கு வந்து எதுவுமே இல்லை, அன்பு மட்டும்தான். அந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறாருன்னா அவர் ஒரு சிறப்பான ஒரு பாடகர். நாங்கள் எங்கே அவர்கிட்ட ஜாயிண்ட் ஆகிறோம்னா, எங்கே நாங்கள் கனெக்ட் ஆகிறோம்னா, எங்கள் கட்சியுடைய அந்த ஸ்டார் பார்த்தீங்கன்னா 5 முனைகள் இருக்குது. 5 முனையிலும் 5 கோட்பாடுகள். சாதி ஒழிக்கணும், மதத்தை ஒழிக்கணும், பெண் விடுதலையை உருவாக்கணும், பாட்டாளி வர்க்கத்தை தூக்கி நிறுத்தணும், அதே நேரத்தில் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கணும், தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கணும். இது 5 முனைகளுக்கும் 5 ஸ்டார். யார் எந்த கட்சியிலுமே இல்லை. இந்த 5 முனை கோட்பாடுகளையும் அவர் பாட்டில் பாடுறாருங்க. அவர் ஒரு பாட்டில் பாடுறாரு, திடீர்னு யாசர் அராபத்தை பற்றி பாடுறாரு, திடீர்னு பார்த்தா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பாடுறாரு, பெண்களை பார்த்து பாடுறாரு. ஒரு இடத்துல சொல்றாருங்க, இந்த அணுகுண்டு போட்டாங்கல்ல ஹீராசாமி நாகசாகிய, அதானே அது மாதிரி நான் இருக்கிறேன், என்னை முத்தம் கொடுப்பாயா அப்படின்னு ஒரு காதலை பாடுறாரு. நான் சொல்கிறேங்க, ஒரு சாதாரண ஒரு பாடகர்கள் அப்படி வராது. அந்த வழிகளை உணர்ந்தவன், அதை உண்மையை நேசிப்பவன், அவனால தான் இந்த பாட்டுகள்லாம் பாட முடியும், அவனால தான் மக்களை திரட்ட முடியும். அப்போ அந்த அபூர்வ அந்த ஆற்றல் அந்த தம்பிக்கு இருக்குது. அதனால் நாங்கள் பாராட்டினோம். எங்கள் தலைவர் ஃபோனில் பேசினார். எங்கள் தலைவர் ஒன்றும் கேட்கல, தம்பி உனக்கு பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள்னாரு. உடனே ஒரு கருத்து சொன்னார். இந்த எங்கள் தலைவர் அரசியலில் என்றைக்குமே இந்த வார்த்தையை சொன்னதே இல்லை. 35 ஆண்டுகாலமாக நான் உழைத்த உழைப்பை உனது பாடல்களில் நீ வெளிப்படுத்தி விட்டாய், நாளை இந்த பாடல்கள் பாராட்டுறாரு. அவர் உடனே சொல்றாரு, அண்ணே நான் உங்கள் பாட்டை பார்த்து தானே, நான் உங்களுடைய கருத்தை பார்த்து நான் பாட்டே போடுறேன் சொன்னாரா சொல்லையா? இதுதான் எங்களுக்குள்ள உறவு. அதற்கு பிறகு
இல்ல தலைவர் ஒரு அழைப்பு வச்சாரு, அவர் வர்றாரா என்ன?
இல்லை, அது எப்படின்னா வருகின்ற 14ஆம் தேதி நாங்கள் வந்து மாபெரும் பேரணி நடத்துகிறோம் செக்குலரிசம்ன்ற பேரில். அந்த தம்பி வருவதற்காக தலைவர் அழைப்பு வைத்தார். இப்போ நான் வந்து 2 நாட்களுக்கு முன்னால் தம்பிகிட்ட பேசினேன். பேசினதில் வந்து தம்பி என்ன சொல்கிறாருன்னா, என் மேலே வழக்குகள் இருக்குனே, அந்த ஊரை விட்டு வெளியில் போக முடியாது, ஆனால் இப்போதைக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை, அந்த வழக்கெல்லாம் முடிந்த பிறகு முதல்ல டிக்கெட் போட்டு நான் தலைவரை தான் வந்து சந்திப்பேன், வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
விசிகாவில் இணைகிறார் வேடன் அப்படிலாம் வருது.
இல்லை, அதாவது அது வந்து ஒரு தவறான கருத்துக்களை வந்து சும்மா அங்கங்கே சில பேர் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது தவறான கருத்துக்கள். அவர் ஒரு கலைஞர். அந்த கலைஞர் வந்து கலையின் மூலமாக மக்களை வென்றெடுக்க வேண்டும். அவர் வந்து நாங்கள் அரசியலுக்கு எங்கள் தலைவர் எந்த காலத்திலும் கூப்பிட்டதும் இல்லை. நல்லா புரியும், எல்லாமே அரசியல் தான். நான் பேசுறது அரசியல், அவர் பாடுறது அரசியல், நீங்கள் உடுத்திருக்கிற நல்ல சட்டை, டிசைன் சட்டை, அது அரசியல், எல்லாமே அரசியல் தான். ஆனாலும் கூட அந்த பாடகன் பாடி வருவதை அவரே வந்து ஒரு இதில் வந்து நம்ம முடக்கணும். உங்களுக்கு புரியுது? எப்படி போட விடுதலை சிறுத்தை வந்தோம்னா அது ஒரு கூண்டு தானே, ஒரு கட்சி கீழே வருதுல. இவர் உலகளாவிய பாட ஒரு மைக்கேல் ஜாக்சனை போல, நான் அதான் கத்தாரை போல, இவர் ஒரு மாபெரும் பாடகராக வரட்டுமே. அதைத்தான் எங்க தலைவர் விரும்புறாரு, அதைத்தான் எங்க தலைவரே விரும்புறாருங்க.
இல்ல இல்ல நீங்க வைக்கிற கொள்கை இல்ல, நான் அதுதான் நீங்க வைக்கிற இல்ல நீங்க வைக்கிற கொள்கை முழக்கம் இதெல்லாம் தானே அவரும் பாடுறாரு.
தலைவர் வாய்ஸாவே நான் பேசுறேன். நான் தம்பிட்டு நான் பதிவு பண்ணிட்டேன்.
அப்ப நல்லது தானே நினைக்கிறது என்ன தவறு?
பாடட்டுமுங்க. இல்ல, அன்பு தம்பியே வா வான்னு நாங்கள் அன்பா அழைக்கிறோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு பொதுத்தளத்துக்கு போகட்டும், ஏன் முத்திரை குத்தணும்? இது என்னுடைய கருத்து இல்லைங்க, தலைவருடைய கருத்துங்க. இப்போ அவர் வர்றேன்னு சொன்னா நாங்கள் வேணாம்னு சொல்லுவோமா? ஆனால் நானே அவர்கிட்ட நேரடியாக பேசிட்டேன். உங்களுக்கு வேணா ரெக்கார்டு நான் கொடுக்குறேன், நீங்கள் வேணா உங்களை போட்டுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் பேசின பேச்சில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் தெளிவாக சொல்கிறாரு, அண்ணே இது மாதிரி இருக்குன்னு இல்லை சேர மாட்டேன்னு சொல்லுங்க, நான் ஒரு பொதுத்தளத்திலிருந்து நான் வர விரும்புகிறேனே, புரியுது?
கட்சியில சேர மாட்டேன்னாரு.
அவராகவே சொல்றாரு, நான் கேட்கல, தலைவரே இதைத்தாங்க விரும்புறாரு. இப்போ இங்கே பாருங்க,
ஆனா அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரா வேடன் இந்த மாதிரி?
நான் இப்போ உங்களுக்கு தர்றேன் பிரதர், நீங்க போட்டுக்கிறீங்களா?
நீங்க கொடுங்க.
ஹலோ
வணக்கம் தம்பி, நான் சங்கத்தமிழன் பேசுகிறேன்.
ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
யார் வேடன் தான் பேசுகிறதா?
ஆமா ஐயா, வேற ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி.
நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் இப்ப கால் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தமிழ் மக்கள் வந்து உங்களுடைய பாடலுக்கு ரசிகராயிட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒருங்கிணைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லாம் வந்து உங்களை ரொம்ப லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஐயா, ஆமா ஆமா ஐயா,
ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா. அது திரும்ப ஐயா கூட பேசியிருந்தேன் நான் வேற.
தெரியும் தெரியும், அண்ணே சொன்னாப்புல நீங்கள் நேரடியாக பேசுனீங்க அப்படின்னா அது லைவ்ல தான் பரபரப்பாயிருச்சு.
ஆமா ஆமா, அது இங்க பெரிய பொலிட்டிக்கல் பிரச்சனை உருவாக்கிச்சு இப்போ.
என்ன எப்படி சொல்கிறீங்க?
வேற விசிகேல வேற ஜாயின் பண்ண போறோம்னா அந்த மாதிரி இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் அதான் நிறைய பேர் என் மேனேஜரை கோல் அடிக்கிறாங்க, பார்ட்டியில சேர்றதா ஏதாச்சும் பிளான் உண்டோன்னு கேட்டு.
ம் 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 ம்
அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ கட்சி பொலிட்டிக்ஸ்குள்ள இப்ப வரக்கூடாது. இப்போ இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் அதான் அது அப்படியே நிலைநிறுத்தி லைக் அது அப்படியே இருக்கிறதா நல்லது ஒரு ஆர்டிஸ்டுக்கு.
ம்.
அது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இவங்க எல்லாம் பேஜார் ஆயிட்டாங்க.
இல்லை, நீங்கள் ஒரு பொதுவான ஆள், தலைவரே அதைத்தானே விரும்புகிறாரு. தலைவரே எங்கள்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு பொதுவான ஆளாக இருக்கணும், எல்லா மக்களுக்குமான ஆளாக இருக்கணும், ஏன்னா அவர் ஒரு கலைஞர், அப்போ தான் அது மக்கள்கிட்ட போக முடியும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, பொதுவான ஆளுதான். ஆமா ஆமா
அது சூப்பர், நீங்கள் அப்படி தான் இருக்கணும், அதுதான் நாங்களும் விரும்புகிறோம்.
ஆமா ஆமா ஐயா, ஆமா
உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி.
ஐயோ, நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரு நாளைக்கு கூடிய சீக்கிரமாவே நேரடியா பார்க்கலாம் ஐயா. ஸ்டேட்டை விட்டு போக கூடாது, லைக் இந்த கேஸ் நடக்கிறதுனால.
ம் ம் ம்.
ஐயா என்கிட்ட சொல்லியிருந்தாரு 14th அன்னைக்கும் 15th அன்னைக்கும் ஒரு ப்ரோக்ராமை பத்தி சென்னையில.
ஆமாம் ஆமாம், 14th நாங்கள் வந்து அதாவது செக்குலரிசம்ன்ற பேரில் நம்ம வந்து ஒரு பெரிய பேரணி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் நம்ம திருச்சியில்.
என்னால state திருச்சியிலையா? ஓகே ஓகே
திருச்சியில் பெரிய பேரணி, ஜனநாயகத்தை வந்து வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த புரட்சி அம்பேத்கருடைய அந்த கொள்கையை உள்வாங்கி செக்குலரிசத்தை வந்து பாதுகாக்கணும், மதச்சார்பின்மை.
ஓகே ஓகே.
உங்களுக்கு தமிழ் நல்லா பேசுகிறீங்களே, தமிழ் எங்கள் மதுரை தமிழ் மாதிரி பேசுகிறீங்களே.
அப்படியா? வீட்டுல அதே அம்மா இருந்த காலகட்டத்துலலாம் வீட்டுல தமிழ்ல தான் கொஞ்சம் பேசுவோம்.
சூப்பர் சார். உங்கள் பேச்சை நாங்கள் கேட்குறோம். அதை நீங்கள் வணக்கம்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப சிறப்பு.
ஐயா, இந்த நமஸ்காரம்னு சொல்றது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டா, அதனால அதை தவிர்க்க தான் நான் வணக்கங்கிற லைக் லைக் அதுக்கு இணையான லைக் அந்த மாதிரி ரொம்ப பாசமா இருக்கிற வேர்ட் கூட இல்ல வணக்கம்னு சொல்றது.
ம். ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லை, நெஞ்சில் நீங்கள் ஆணு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது.
ஆமா ஐயா, ரொம்ப நன்றி
ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சரி, அங்கே வரலாம் தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். அப்புறம் வந்து லைன் கிடைக்காம இருந்துச்சு. சொன்னீங்கன்னா நாங்கள் நேரடியாக வந்து பார்க்குறோமே.
பரவாயில்ல, ஏதோ இன்னும் 2 வாரத்துக்குள்ள இந்த கேஸ் முடிகிற மாதிரி ஒரு
ம் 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 ம்
அதை முடிச்சிட்டு அப்புறமா எனக்கு ஸ்டேட்டை விட்டு வர முடிஞ்சா நான் ஸ்ட்ரைட்டா நான் சென்னைக்கு தான்.
சரி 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 சரி. நாங்கள் நினச்சோம் நாங்களே வந்து பார்க்கலாமான்னு பார்த்தோம் உங்களை, உங்கள் வீட்டிலே வந்து.
இப்போ 2 நாள்ல நான் உங்களை அப்டேட் பண்றேன் ஐயா, என்னைக்கு மீட்டிங்.
ம் சரி சரி. ரொம்ப நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், இன்னும் பெரிய இடத்துக்கு நிச்சயம் வந்துடும்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, கூடிய சீக்கிரம் பார்க்கலாம்.
இப்பயே வந்துட்டீங்க. ஓகே ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. அந்த தம்பி வந்து இன்னும் போகக்கூடிய உயரம் ரொம்ப அதிகமான உயரங்கள் இருக்கிறது. சரிங்களா? இப்போ திரைப்படத்துக்கு 3-4 பாட்டு பாடியிருக்கிறாரு. இப்போ திரைப்படத்துக்கு நடிக்க போறாருன்னு வேற கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். நல்லா வரட்டுமே, நல்லா சிறப்பாக வரட்டுமே. அவர் யாரை பற்றி பாடுறாரு? ஐயங்காளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மாபெரும் போராளி ஐயங்காளை, அவரை பற்றி பாடுறாருங்க. அங்கே இதில் கேரளாவில் பெரும் போராளிங்க அவர், ஐயங்காளை என்பவர். அப்புறம் அவங்கள பற்றி ஸ்ரீ நாராயண குரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க தத்துவத்தெல்லாம் அதைத்தான் நான் சொல்றேன்.
இல்ல அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்க வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க.
இப்ப சாதி முத்திரை குத்துறாங்கல்ல, திடீர்னு ரஞ்சித் படம்னா இந்த இப்படி படம் தான் குத்துறானா குத்தலையா, மாரி செல்வராஜனா இப்படி படம் தான் குத்துறாங்களா குத்தலையா, இதெல்லாம் உடைச்சி தானே அவங்க முயற்சி பண்ணி இருக்கிறாங்க. அதை நான் வந்து தவறுன்னு சொல்லலைங்க. அவருக்கு முத்திரை குதிக்க இங்கே பாருங்க, தலித்து விடுதலையை இல்லை ஒடுக்கப்பட்டவன் விடுதலையை, பெண்கள் விடுதலையை அவங்க மட்டும் வென்றெடுக்க முடியும். இதுதான் வந்து பெரிய சயின்ஸ் நான் சொல்றது. தலித்து விடுதலையை தலித்து அல்லாதோரும் சேர்ந்தான் வென்றெடுக்க முடியும். இப்போ நீங்க ஒரு கஷ்டப்படுறீங்க, இல்லை நான் கஷ்டப்படுறேன், நான் மட்டுமே முன்னேற முடியாது, எனக்கு உதவி செய்ய ஒரு 4 பேர் சேரணும். அந்த எண்ணம் உள்ளவனால வென்றெடுக்க முடியும். ஆனால் அந்த தம்பிக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு தலித்து இல்லை, அவர் ஒரு ஈழத்தில் ஈழத்தாய்க்கு பிறந்தவன் அப்படின்றக்கா கூட்டம் கூடலை. அவருக்கு கூடுற கூட்டம் அந்த பாட்டில் இருக்கிற கோட்பாட்டை சார்ந்துதான் வருது. அப்போ அந்த கோட்பாட்டு ரீதியான ஒரு தம்பிக்கு, ஒரு புரட்சியாளருக்கு அப்படி சொல்லலாம். ஏன் வந்து நம்ம வந்து அது முடக்கணும்? எங்கள் தலைவரை விரும்பலைங்க. நான் தலைவர்கிட்ட கேட்டேன்ல, அது யாரோ பேசியிருக்காங்கப்பா அப்படிலாம். நம்ம அவரை வந்து சும்மா வந்து நம்ம வந்து இதுக்கு இன்னமும் சொல்கிறேன், பெருமையாக சொல்லட்டுமா, அவர் வந்து ஆகஸ்ட் 17 எங்கள் தலைவருடைய பிறந்த நாளில் அவரே எங்கள் ஸ்டேஜில் வந்து பாட போறாருல. ஒருவேளை இன்னும் 3 நாளில் ஒருவேளை போலீஸ் பெர்மிஷன் கொடுத்தா கூட திடீர்னு வந்து 14ஆம் தேதி தோன்றாலும் தோன்றுவார். அது நம்ம சொல்ல முடியாது. அது வேற, அது ஒரு கலைஞன் செய்கிற ஒரு செயல்பாடு. அவரை போய் எங்க அரசியலுக்குள்ள போய் நம்ம திணிக்கணும்? இன்னும் டைம் இருக்குல்ல, வயசு 30 வயசு தானேங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கு மேலே இல்லைங்க நான் விடுதலை சிறுத்தைக்கு நான் வருவேன், விடுதலை சிறுத்தையை வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து தேசிய கட்சியை வளர்க்குறீங்க, நாம பயணிப்போம் அப்படின்னு வந்தாருன்னா அன்போடு வரவேற்கிறோம்.
இப்போ இந்த நிறைவான ஒரு கேள்வி. நம்ம இப்ப பேச்சுவாக்குல பேசும்போது எங்ககிட்ட தான் 5 ஸ்டார் இருக்கு. நீங்க தவெக கொடியில கிட்டத்தட்ட 20 23 ஸ்டார் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை மறந்துட்டு சொல்லிட்டீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, நான் ஒரே ஸ்டார் தான், 5 முனைகள் என்று சொன்னேன். 5 ஸ்டார்ல எங்கள் கொடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 5 முனைகள்.
சாரி, 5 முனைகள். எங்ககிட்ட தான் அது இருக்குன்னீங்க இல்லையா, அது சொல்றேன். அவங்க கிட்ட 23 ஸ்டாரே வச்சிருக்காங்க.
அது சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கிறேன், உன் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ரைட்டாக, அவங்க எத்தனை ஸ்டார் வேணுமா இருக்கணும், ஆனால் ஸ்டார் ஒளிரணும்ல.
வெறும் ஸ்டாருன்னு சொல்லிக்கிட்டு மறைந்து போகக்கூடாதுல்ல. எங்கள் ஸ்டார் ஒளிருகிறது, கோட்பாடு சார்ந்து ஒளிர்கிறது.
அவரே ஸ்டார் தான்.
அவரே ஸ்டார், அவர் சினிமா ஸ்டார், நாங்கள் அரசியல் ஸ்டார். அரசியல் ஸ்டார் என்பது வேறு, சினிமா ஸ்டார் என்பது வேறு.
அரசியலுக்குள் நுழைந்த சினிமா ஸ்டார்.
நீ எப்படிமான வச்சுக்கிறீங்க. இப்போதைக்கு இன்று வரை அவர் ஒரு சினிமா ஸ்டார் தான். அரசியலில் நாங்கள் ஸ்டாரு, எங்களை தான் கூப்பிட்டார். நீ சொன்னதுக்காக நான் சொல்கிறேன், இப்போ வேடனை பேசினால அவர் ஒரு மேடையில் எங்களை அழைக்கிறார், அண்ணன் திருமா அவர்களே வருகை என்று. நாங்கள் அங்கு செல்லவில்லை. ஆனால் திருமா அவர்கள், எங்கள் தலைவர் அவர்கள் வேடனை அழைக்கிறார். இப்போ புரியுதா எந்த ஸ்டார் முக்கியம்னு? அதனால் ஸ்டார் ஸ்டாரு தான். அதனால் வந்து அந்த ஸ்டார் இந்த ஸ்டார்னு பார்க்க வேண்டாம். ஆனால் அது ஒரு கோட்பாடு இருக்கணும், மக்களுக்கான பிரச்சனையாக இருக்க வேண்டும், அதை தீர்க்கக்கூடிய கொள்கை இருக்க வேண்டும்.
ஆனா சுத்தி சுத்தி ஒரு ஸ்டார் இருக்கு.
எப்படி இருந்தாலும் நாங்கள் ஸ்டாரு, அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் ஸ்டாரு. எங்களை மையமாக வைத்துத்தான் அனைத்தும் இயங்கும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Maldives in Madras, VGP Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, ECR Injambakkam.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.